வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவது அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரத என்னன்னு சொல்லுவோன்னா மாசி மகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய சிறப்புகளை பார்க்கறக்கோம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கறக்கும் பொறுமையாக பாருங்கள் முழுமையாக பாருங்கள் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்குங்க பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தி நாலுக்கே வந்துட்டு அந்த பௌர்ணமி திதியானது ஆரம்பித்து விடுகிறது அதே போல இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்றுக்கு வந்துட்டு அந்த பௌர்ணமி திதியானது முடிகிறது இப்ப இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அப்ப மக நட்சத்திரம் ஆரம்பிக்கணும் அந்த கணக்கு பார்த்தா இருபத்தி மூணாம் தேதி இரவு எட்டு முப்பத்தி ஒன்பதுக்கு வந்துட்டு மக நட்சத்திரம் ஆரம்பிக்குது அடுத்த நாள் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னா இரவு பதினொன்று ஐந்து வரலும் வந்து அந்த மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக நட்சத்திரம் வந்து நீடித்திருக்கிறது அப்போ இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்கிறது இந்த புனித நீராடல் அப்படிங்கிறது சிறப்பு இல்லையா உங்களுக்கு நல்லா தெரியும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பகோணத்தில் கும்பமேளா நடக்கும் இது இயல்பாகவே மாசி மகம் அப்படிங்கிறது புனித நீராடலுக்கு உகந்தது நீங்க பக்கத்தில் இருக்க ஆறு குளம் ஏரி எதுல வந்துட்டு கிணத்துல குளிச்சாலுமே அன்னைக்கு அங்க கங்கை அப்படிங்கிற அந்த உத்தம தெய்வம் அல்லது அந்த நதி வந்து எல்லா ஜலத்திலும் கலந்திருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் அந்த நாள்ல நம்ம நீராடும் பொழுது தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் நமக்கு நீங்க பெறும் இமோக்ஷனம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால மறந்துட வேண்டாம் அந்த புனித நீராடல் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி காலையில செய்யலாம் இப்ப இந்த கிரிவலம் போறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தி நாலுல இருந்து அடுத்த நாள் மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரையிலும் வந்துட்டு கிரிவலம் செல்பவர்கள் செல்லலாம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் இதுல ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா இன்றைய தினத்தில் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது மாசி மாதத்துல பெண்கள் தாலி கயிறு மாத்திக்கலாம் அப்படிம்பாங்க அந்த காலகட்டங்களில் நம்ம கயிறு மாத்திக்கும் பொழுது ரொம்ப உறுதியாக இருக்கும் கடவுளுடைய ஆயுள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காரழையா நோன்பு கூட இந்த மாசி மாத மாசி மாதத்துல தான் அதனால இந்த மாதத்துல நல்ல நாள் பார்த்து வந்து தன்னுடைய தாலி கயிறை மாற்றணும்னு நினைக்கிற பெண்கள் வந்துட்டு கொள்ளலாம் இப்ப இந்த புனித நீராடல் செய்வதற்கு ஆறு குளமெல்லாம் இல்லைன்னா வீட்டுல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து வச்சு கொஞ்சமா பச்சை கற்பூரம் கொஞ்சம் பூக்கள் இருந்துன்னா பூக்கள் துளசி வில்வம் இதெல்லாம் இருந்துன்னா கலந்து அதில் கங்கா மாதாவை நினச்சிக்கிட்டு நம்ம நீராடுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த புனித நீராடலாக இருக்கும் எதுக்காக இந்த நீராடல் சொல்லுவாங்கன்னா சில பேர்த்துக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும் அந்த பாக்கியமானது தள்ளி போய் கொண்டே இருக்கும் அல்லவா அவர்கள் எல்லாம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜீவநதிகளுக்கு சென்று நீராடுவது அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இன்றைய தினத்தில் நீராடும் பொழுது அதனால கண்டிப்பா செய்ய வேண்டியது இந்த புனித நீராடல் அப்படின்னு சொல்றது மாசி மகத்துல இன்னும் குறிப்பா சொல்ல விரதம் இருத்தல் பௌர்ணமி விரதம் அப்படின்னே உண்டு அது வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி காலையிலேருந்து மாலை வரலும் விரதம் இருந்து நம்ம குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு மாவிளக்கு தீபம் போட்டு மனதார வேண்டிக் கொள்ளலாம் நம்பிக்கை அல்லது ஐயனை ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறவங்க குலத்தை காக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் வழிபடுவதற்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாசி மகனால் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமியுடன் கூடிய மாசி மகநாள் அப்படின்னு சொல்கிறது தியானம் செய்ய ஜபம் செய்ய ரொம்ப உசித்தமான நாள் பொதுவாகவே அமாவாசை தியானம் பௌர்ணமி தியானம் அப்படிங்கிறது சிறப்பு அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது இன்றைய நாள்ல நீங்க அந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை அதனால் அதை மறக்காம செய்யுங்க எந்த அளவுக்கு அன்னதானம் செய்ய முடியுமோ நம்மளால எந்த அளவுக்கு அன்னதானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கான அன்னதானத்தை செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாசி மகத்தை சொல்லுவாங்க அப்படி செய்யும் போது ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத மனதில் கொள்ளுங்கள் அம்பிகையை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னாலும் இந்த பௌர்ணமி தேதி அதுலேயும் குறிப்பா பார்த்தோம்னா மாசி மகத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க இந்த மாசி மகன் நீராடிய பின்பு செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா குளித்ததுமே நம்ம எங்கே போகணுன்னா சிவாலயத்துக்கு போகணும் அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு போய் வழிபாடு செய்யணும் மனதில் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதையெல்லாம் வந்து இறைவனோட பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும் இது வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கிட்டு அங்கே சமர்ப்பணம் செஞ்சிடணும் அப்படி செஞ்சோம்னாலே நம்மளுக்கு பாதி பிரச்சனை தீந்துரும் எல்லாமே வந்துட்டு நல்லபடியாகவே நடந்து வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இந்த சித்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க இல்லைங்களா அவங்களும் வழிபடுவதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா இந்த பௌர்ணமி திதியை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம் பௌர்ணமி திதியில் சித்தர் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களால் அந்த அபரிவிதமான ஆற்றலை அந்த சமாதியிலே உணர முடியும் உங்களுக்கு நல்லா தெரியும் பௌர்ணமி நாளில் தான் சித்த பெருமக்கள் எல்லாம் வந்துட்டு கிரிவலம் வருவதாக ஒரு ஐதீகம் உண்டு அதனால தான் அந்த பாதையில் நம்மளும் கிரிவலம் வர்றோம் அவங்களோட பொற்பாதம் படுகின்ற இடத்தில் நம்முடைய அந்த பயணமும் இருக்கிறது அல்லவா ஒரு சின்ன தூசி அவர்கள் மீது படுவது நம் மீது பட்டால் கூட அது பெரிய அளவிற்கான மாற்றத்தை நம்முள் எல் ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால தான் அந்த நல்ல கிரிவலம் வர்றோம் அதை தெரிஞ்சுக்கணும் அப்போ அவ்வளவு சிறப்பான தினம் இந்த மாசி மகம் மாசி மாத பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லக்கூடியது எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதீர்கள் நீங்கள் வழிபாடை செய்கிறது கிரிவலம் வர்றது இது எல்லாமே ரொம்ப சிறப்பானது சரி இதில் அந்த சோடச கலை நேரம் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா ரொம்ப முக்கியமாக நம்ம எல்லா பதிவுலேயும் சொல்கிறது வேண்டுமன கிடைப்பதற்கான சோடச கலை நேரம் இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்றுக்கு அந்த பௌர்ணமி திதியானது நிறைவு பெறுகிறது அந்த கணக்குப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடத்திலிருந்து இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை இருக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த மாசி மக சோடசக்கலை சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சு மனதார திருமூர்த்தி பகவானை வழிபடுங்க வழிபட்டுட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வச்சுக்கோங்க இது தேவை அப்படின்னு உறுதியாக எம்பெருமானிடம் விண்ணப்பம் மையங்கள் ஒரு ஐந்து வினாடி அதனுடைய ஆற்றல் நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய இறையருள் அப்படிங்கிறது நம்ம என்ன கேட்டமோ நியாயம் தர்மத்திற்கு உட்பட்டு நம்ம என்ன கேட்டோமோ அது நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம் கண்டிப்பாக சில பேர் அனுபவப்பட்டிருப்பாங்க அவங்க கிட்ட கேட்டால் இதனுடைய உண்மைத்தன்மையும் உங்களுக்கு விளங்கக்கூடும் அப்படிப்பட்ட சிறப்பான நேரத்தையும் தவற விடாதீர்கள் நண்பர்களே மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க நன்றி வணக்கம்